கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வருடங்களை நன்மையினால் முடிசூட்டி தமது பாதைகளை எல்லாம் நெய்யாய் பொழியச் செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேவன்தாமே இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளையும் கிருபைகளையும் தந்து சேமத்தோடும் ஆரோக்கியத்தோடும் உங்களை வாழச் செய்வதற்கு அவர் நன்மையானவைகளை தொடர்ந்து உங்களுடைய வாழ்விலே கட்டளையிடுவாராக. இந்த புதிய மாதம் 2025 ஆண்டின் முதல் நாளில் கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறதான நல்வார்த்தை யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்தை வாசிக்கிறேன். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். அன்புக்குரியவர்களே, இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம், நானே உன்னுடைய பரிகாரி. கடந்த வருடங்களில் ஏதோ ஒரு காரியத்தில் பரிகாரம் அல்லது விடை காணாமல், அதிலே ஒரு முன்னேற்றம் ஆசீர்வாதத்தை காணாமல், இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்குமோ, என்னுடைய வாழ்விலே வந்திருக்கிற பிரச்சனைகள், குறைவுகள், தேவைகள், இவைகளுக்கெல்லாம் நான் எப்படி ஒரு மீட்பை அல்லது ஒரு பரிகாரத்தை கண்டு நான் முன்னேற முடியும் என்ற கேள்வி உங்களுடைய உள்ளத்தில் தோன்றியிருக்கலாம். அன்புக்குரிய சகோதரங்களே, மனிதன் வாழ்விலே வருகிற பிரச்சனைகளுக்கு பரிகாரியை தேடுகிறான். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தில் ஆசா ராஜா வியாதிப்பட்டு வேதனையோடு இருந்த நேரம் அவன் தேவனை தேடாமல் பரிகாரிகளை தேடினான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆம், வாழ்விலே குறுக்கிடுகிற காரியங்களுக்கு ஒரு பரிகாரி தேவை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடத்திலே உங்கள் சாபத்தை மாற்றி உங்களுக்கு பரிகாரியாக கடந்து வர இருக்கிறார். அவர் உங்களுடைய சிறை வாசத்திற்கு பரிகாரியாக கடந்து வந்து அந்த சிறையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர இருக்கிறார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வியாதிக்கு பரிகாரியாயிருந்து உங்களுடைய வாழ்விலே அற்புதங்களை செய்து நீங்கள் ஆரோக்கியமுடையவர்களாய் வாழச் செய்வதற்கு அவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்விலே கிரியை நடப்பிக்கிறார். ஏசாயா 48:13 சொல்லுகிறது, அவர் அனைத்திற்கும் பரிகாரியாய் உங்களுடைய வாழ்விலே செயல்படுவார்.
ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். வேதத்திலே சாபமும் மரணமும் வந்திருக்கிறது. யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மனிதன் மூலம் சாபம் கடந்து வந்திருக்கின்றன. 102ஆம் சங்கீதம் அதனுடைய 8வது வசனம் சொல்லுகிறது, தேசத்திலே சாபத்திற்கு ஏதுவான காரியங்கள் நடந்திருக்கின்றன. ஏசாயா 24ஆம் அதிகாரம் 6வது வசனம், சகரியாவின் புஸ்தகம் 5:3. இந்த வேத வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால் அதிலே சாபத்திற்குரிய காரணங்களும் காரியங்களும் காணப்படுகின்றன. இன்று ஏதோ ஒரு சாபம், மனிதன் என் மேலே போட்ட சாப வார்த்தைகள், எனக்கு எதிராக கொண்ட எரிச்சல்கள் என்னுடைய வாழ்வை வேதனைப்படுத்தி இருக்கிறது என்றால் மனம் கலங்காதிருங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 26வது அதிகாரத்திற்கு நேராக நம்முடைய கவனத்தை நாம் செலுத்தும் பொழுது அருமையானவர்களே, அந்த வேத பகுதி 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் அதை வாசிக்கிறேன். அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணம் இல்லாமல் இட்ட சாபம் உங்கள் வாழ்விலே தங்காது. நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை எடுத்துக் கொள்ளுங்கள். கடந்த வருடம் முழுவதும் நீங்கள் எப்படி எனக்கு சாபம், எனக்கு வியாதி, எனக்கு சோதனை, மனிதன் மூலமாய் வந்த சாபங்கள், பிசாசின் மூலமாய் வந்த போராட்டங்கள், இவைகள் மூலமாக கதிகலங்கி நிற்கிறீர்களா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, காரணம் இல்லாமல் உங்கள் மேல் வந்த சாபம் இனி உங்களிலே நிலைத்திருப்பதில்லையாம். எப்படி உங்களை விட்டு வெளியேறுகிறதாம்? அடைக்கலான் குருவி அலைந்து திரிவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணம் இல்லாமல் வந்த சாபம் இந்த முதல் நாளிலே உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுகிறது. இந்த வருடத்தின் முதல் மாதத்திலே இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்குகிறார். ஏனெனில் அவர்தான் சாபத்தை எல்லாம் சுமந்தார் என்று கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் சொல்லுகிறது. அதே அதிகாரம் 14வது வசனத்தில் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் இன்றைக்கு வருகிறது. நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் சிறையிருப்பை திருப்ப போகிறார். எந்த சிறை அனுபவம் உங்களுடைய வாழ்வில் வந்ததோ அதிலிருந்து இயேசு உங்களை வெளியேற்ற போகிறார். மனிதனால் வந்த சாபங்கள் இனி உங்கள் வாழ்விலே நிலைத்து நிற்பதில்லை. இனி உங்கள் குடும்பத்திலே, வீட்டிலே நீ கையிட்டு செய்கிற வேலையில் அந்த சாபம் நிலைப்பதில்லை. அது முற்றிலும் சங்கரிக்கப்படுகிறது. வியாதி படுக்கை ஆண்டவர் ஆனந்த படுக்கையாய் மாற்றுகிறார். நீங்கள் கையிடும் அனைத்திலும் இந்த வருடம் மீதியான துணிக்கைகளை உங்கள் கணக்கிலே நீங்கள் சேர்க்க போகிறீர்கள். இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனைத்திற்கும் பரிகாரியாய் செயல்பட போகிறார். நல்ல தகப்பனே, இதோ இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த அன்பு சகோதரனுக்காக, அன்பு சகோதரிக்காக நான் செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நீர் இன்று முதல் இந்த ஆண்டு முழுவதும் சகலவற்றிற்கும் பரிகாரியாய் செயல்பட போகிறதற்காக நன்றி. எதை குறித்த கலக்கத்தோடு இந்த நாளிலே தங்கள் பாதங்களை வைத்திருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு என்னுடைய வாழ்வு முற்றிலுமாய் தகர்க்கப்பட்டது. என்னுடைய ஆசீர்வாதங்களை நான் இழந்தேன். நான் விரும்பினது கைகூடி வரவில்லை. ஏதோ ஒரு குறுக்கீடு, காரணமில்லாமல் போட்ட சாபங்கள், இவைகளை நினைத்து ஆண்டவரை வேதனைப்படுகிற இந்த பிள்ளைகளை இயேசு இன்று விடுதலையாக்குகிறதற்காய் நன்றி. இந்த மகனை, இந்த மகளை இயேசு விடுதலையாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வந்த சகல ஆசீர்வாதங்களும் இந்த பிள்ளைகளுடைய சிரசிலே தங்கட்டும். நீரே பரிகாரியாய், ஆரோக்கியம் கொடுக்கிறவராய், சுகப்படுத்துகிறவராய், சமாதானத்துடன் வாழ நீர் வழி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் உமக்குள் தங்களை திடப்படுத்தி நன்மைகளை சுதந்திரித்து முன் செல்ல ஆண்டவர் அனுக்கிரகம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.